கிருஷ்ணகிரி அருகே திப்பனப்பள்ளி ஊராட்சியில் பனை மரத்தின் நன்மைகள் குறித்து எதிர்கால சங்கத்தினர்களுக்கு அறியும் வகையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஏரிக்கரையில் ஐந்தாயிரம் பனை விதைகள் நடவும் செய்யும் பணியினை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு துவக்கி வைத்தார். தமிழகத்தில் அழிந்து வரும் பனை மரங்களை பாதுகாக்கும் வகையில் தமிழக அரசு ஒரு கோடி பனை மரங்களை உருவாக்கும் வகையில் ஏரிக்கரை ஓரங்களில் பனை விதைகளை விதைத்து பனை மரங்களை உருவாக்கிட வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து கிருஷ்ணகிரி அருகே உள்ள திப்பனப்பள்ளி ஊராட்சியில் உள்ள ஏரிக்கரை ஓரங்களில் சுமார் ரூபாய் எட்டு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் ஐந்தாயிரம் பனை விதைகள் நடும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட சமூக காடுகள் விரிவாக்கம் மற்றும் திப்பனப்பள்ளி ஊராட்சியும் இணைந்து இர இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் திப்பனப்பள்ளி ஏரிக்கரையில் பனை விதைகள் நடவு செய்யும் பணிகள் ஊராட்சி மன்ற தலைவி திருமதி கிருஷ்ணவேணி கிருஷ்ணன், சமூக காடுகள் விரிவாக்க கோட்ட அலுவலர் தினேஷ்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற பனை விதை நடவு பணியை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு பனை விதைகளை நடவு செய்து துவக்கி வைத்தார். அப்போது திப்பனப்பள்ளி ஊராட்சியில் சுமார் ஐந்தாயிரம் பனை விதைகள் நடவு செய்யப்பட உள்ளது. இதில் முதற்கட்டமாக தற்போது இரண்டாயிரம் பனை விதைகள் நடவு செய்யப்படுகிறது. இதன் மூலம் நீர்நிலைகளில் கரைகள் பலப்படுத்துவதுடன் தமிழ்நாட்டின் மரமாக உள்ள பனை மரத்தை எதிர்கால சங்கதிகளுக்கு பனை மரத்தின் நன்மைகள் அறியும் வகையில் அமையும். அத்துடன் பனை விதைகள் நடவு பணியால் ஏராளமான பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதாக ஆட்சியர் சரயு தெரிவித்தார். அப்போது வனச்சரக அலுவலர்களான ரவி, சக்திவேல், மகேந்திரன், சிவகுமார், கார்த்திகேயன், வட்டார வளர்ச்சி அலுவலர்களான திருமதி செல்லக்கண்ணால், சிவபிரகாசம் உள்ளிட்ட பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்கள். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.